பாமாக்கா மாம்பழச் சின்னம் விவகாரம் தேர்தல் ஆணைய முடிவுக்கு எதிராக ராமதாஸ் நீதிமன்றம். பாட்டாளி மக்கள் கட்சியில் பாமாக்கா நிலவி வரும் அதிகார மோதல் தற்போது சட்டரீதியான போராட்டமாக மாறியுள்ளது. கட்சியின் தேர்தல் சின்னமான மாம்பழச் சின்னம் ஒதுக்கீடு தொடர்பாக தேர்தல் ஆணையம் கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு அனுப்பிய கடிதத்தை ரத்து செய்யக் கோரி பாமாக்கா நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வரவுள்ளது. கட்சி நிறுவனர் என்ற முறையில் தேர்தல் சின்னம் தொடர்பான அனைத்து அதிகாரப்பூர்வ தகவல்களும் தன்னுடைய முகவரிக்கே அனுப்பப்பட வேண்டும் என ராமதாஸ் மனுவில் வலியுறுத்தியுள்ளார். மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அன்புமணி ராமதாசின் கட்சித் தலைவர் பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதத்துடன் முடிவடைந்த நிலையில் போலியான ஆவணங்களை தாக்கல் செய்து அவர் தலைவர் பதவியில் தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சி நிறுவனர் அனுமதி இல்லாமல் சட்டவிரோத கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் முடிவெடுத்தது தவறானது என்றும் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கு முன் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பாமாக்கா மாம்பழச் சின்னத்தை யாருக்கும் ஒதுக்காமல் முடக்கும் வகையில் தேர்தல் ஆணையம் உறுதியளித்திருந்ததாகவும் ஆனால் அதனை தற்போது நடைமுறைப்படுத்தவில்லை என்றும் ராமதாஸ் தனது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். பாமகவில் நீண்ட காலமாக நீடித்து வரும் இந்த உள்கட்சி மோதல் வரவிருக்கும் தேர்தல்களை முன்னிட்டு மேலும் தீவிரமடையும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பு பாமகவின் எதிர்கால அரசியல் நிலைப்பாட்டில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் என அரசியல் வட்டாரங்கள் கருத்து தெரிவித்து வருகின்றன.